பிரியா முதலே போய் நின்றுட்டா, அந்த டிஸ்கவுண்ட் சாரீ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா 50-60% நிறைய சாரீஸ் இருந்தது. ஆனால் ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஜாஸ்தியாக இருந்தது. இதெல்லாம் வந்து சும்மா தூரத்துலேருந்து பார்க்கும்போது சாரீ சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் எடுத்து பார்த்தா ஐயோ நல்லாவே இல்லை அப்படின்னு வச்சுட்டோம். இது நாங்கள் ராஜ்மஹாலில் டிஸ்கவுண்ட் சாரீ ஏதாவது இருக்கான்னு சொல்லி அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். 8000 சில்லறன்னு நினைக்கிறேன். இது நாங்கள் அந்த வரமகாலட்சுமியில் ஒரு ப்ளூ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இது 7400. அப்போது அதில் அப்படியே 50% பார்த்துக்கோங்க. நிறைய 50, 60 அப்படின்னு வந்து இருந்துச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது suchi review. நாங்கள் ராஜ்மஹாலில் டிஸ்கவுண்ட் சாரீ ஏதாவது இருக்கான்னு சொல்லி அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் போனோம். ராஜ்மஹால் உள்ளே போன உடனே ஏறின என்ட்ரன்ஸ்லேயே ஸ்ட்ரெயிட்டாக போயிருங்க. லாஸ்ட்டாக வந்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா டிஸ்கவுண்ட் செக்ஷன் இருக்கும். போகிற வழியில் எல்லா சாரியும் விரித்து காமிச்சிட்டு இருந்தாங்க. அதை அப்படியே ஒரு கிளான்ஸ் பார்த்துட்டு போயிட்டு இருந்தோம். பிரியா முதலே போய் நின்றுட்டா, அந்த டிஸ்கவுண்ட் சாரீ எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அங்கே பார்த்தீங்கன்னா 50-60% நிறைய சாரீஸ் இருந்தது. ஆனால் ரேட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா ஜாஸ்தியாக இருந்தது. இப்போ இந்த ஆரஞ்ச் சாரீ வித் பிங்கெல்லாம் வந்து ரொம்ப 20,000க்கு மேலே இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். இந்த ப்ளூ கலர் பாருங்களேன், கொஞ்சம் ரேட்டை மட்டும் 20,000. அப்போது 60% டிஸ்கவுண்ட்டில் எவ்வளோ வரும்னு பார்த்துக்கோங்க. 10,000 ரூபானா 50%, அதுலேருந்து இன்னும் கொஞ்சம். இதெல்லாம் 50 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. பச்சை கலர், ப்ளூ கலர் பார்டரு. ஆனால் நிறையா சாரீஸ் ரேஞ்சு வந்து ஜாஸ்தி இருந்துச்சு. இது 1460. இது சில்க் சாரீ கிடையாது, நார்மல் சாரீ. 3700 50%னா அதில் அப்படியே பாதின்னு பார்த்துக்கோங்க. ஸ்டோன் வச்செல்லாம் சும்மாவே எடுக்க மாட்டோம். இது 4000 ரூபாயா, அப்போ 2000 ரூபாய் அந்த சாரியோட ப்ரைஸு. நாங்கள் கொஞ்சம் பட்டு அப்படின்னு ஏதாவது கிடைக்குதா அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் வந்து சும்மா தூரத்துலேருந்து பார்க்கும்போது சாரி சூப்பராக இருந்த மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் எடுத்து பார்த்தா ஐயோ நல்லாவே இல்லை அப்படின்னு வச்சுட்டோம். சரி வேறு ஏதாவது சாரி சிக்குமான்னு சொல்லிட்டு தான் தேடிக்கிட்டு இருந்தோம். அந்த அண்ணாட்டையுமே ரேஞ்ச் வந்து ஒரு 6000 ரூபாய் இருந்துச்சுன்னா 3000 ரூபாய் கிடைக்கிற மாதிரி பாருங்கன்னு. இது பாருங்கள் ஆரஞ்சு 2600. அப்போ இதில் அப்படியே பாதி. ஆனால் இதெல்லாம் கொஞ்சம் சாரீ வந்து மொட மொடன்னு இருக்கும். அதனால அந்த சில்க் சாரீ பக்கமே போயிடுவோம். ஆக்சுவலி இந்த ஸ்டோனோடலாம் எப்போவுமே பார்க்கவே மாட்டோம், 4000 அது எல்லாமே. ஆனால் நிறைய அந்த ஸ்டோனோட சாரீஸுமே வச்சுருந்தாங்க. இந்த கிரே வந்து பிரியா எடுங்க எடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா, எவ்வளோ வருது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். 5000 சில்லற அந்த சாரீ. இது வந்து உள்ளே வந்து முந்தி விரித்து காமிக்கவா அப்படின்னு அந்த அக்கா காமிச்சிட்டு இருந்தாங்க. கிரே வித்து ரெட்டு முந்தியோடு வந்துச்சு. 5000 சம்திங். ஸோ அப்போ 2.8 5 ஏதோ வந்துச்சு. ரொம்ப லைட் கலர் ஷேடாக இருந்தனால எடுப்போமா வேணாமான்னு விட்டுட்டோம். அப்புறம் மறுபடியும் இங்கிட்ட அங்கிட்ட அதே தான் உருட்டிக்கிட்டு இருந்தோம். அங்கே மேலேருந்து எடுத்து காமிங்க அப்படின்னா கொஞ்சம் எடுத்து காமிச்சது வந்து எதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. இந்த சாரீலாம் பாருங்கள், 3550. அப்புறம் அங்கிட்ட ஒரு சாஃப்ட் சேலை மாதிரி இருந்துச்சு, அது ஒரு 50, 5000 அந்த சாரீலாம். இதெல்லாம் ஏற்கனவே நாங்கள் எடுத்துட்டோம் இந்த மாதிரி சாரீலாம். மேலே பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே இருந்தெல்லாம் கொஞ்சம் தேடி தேடி பார்த்தோம். இந்த கரும்பச்சையுமே பாருங்க, 3800 ரூபா. இந்த பச்சை வந்து கிளிப்பச்சையுமே நல்லா இருந்துச்சு, ப்ளூவுமே நல்லா இருந்துச்சு. கிளிப்பச்சை வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4000 ரூபா ரேஞ்சு நினைக்கிறேன், 4400. அப்புறம் 2200 வரும்னு சொன்னால். அப்புறம் அந்த ப்ளூ அந்த பக்கத்தில் 60% 8000 சில்லறன்னு நினைக்கிறேன். இது நாங்கள் அந்த வரமகாலட்சுமியில் ஒரு ப்ளூ பார்த்த மாதிரியே இருந்துச்சு. இது 7400. அப்போது அதில் அப்படியே 50% பார்த்துக்கோங்க. நிறைய 50, 60 அப்படின்னு வந்து இருந்துச்சு. மறுபடியும் உள்ளே தேடிக்கிட்டே இருந்தோம். இதெல்லாம் என்னது 5.4 அந்த சாரீலாம். அதனால நிறையெல்லாம் வந்து பிரித்து காமிக்க சொல்லலை, எங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை கொஞ்சம் பிரிங்கன்னு சொன்னோம். உங்களுக்கே தெரியும் நாங்கள் அவ்வளோலாம் பிரிச்சுலாம் பார்க்க மாட்டோம் அப்படின்னு. அந்த எல்லோ கலர் சாரீ அந்த அக்கா எடுத்து கொடுத்தாங்க, 50% அது 5000 ரூபாய். இதெல்லாம் ப்ளெயினாக இருந்துச்சு, அது ஒரு 50%. அதோட ரேட்டு தேடுறதுக்குள்ளே கஷ்டமாக போயிடுச்சு. கிரே எடுப்போமான்னு வேற சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. பின்னாடிலாம் பாருங்கள், உள்ளெல்லாம் வந்து நல்ல ஒரு ஹெவியான இந்த 10 to 60% டிஸ்கவுண்ட்டுன்னு சொல்லி போட்டிருக்காங்கல்ல, இந்த செக்ஷன் போயிருங்க. அங்கே தான் இந்த மாதிரி இந்த சாரீ உள்ளேருந்து பிரியா கேட்டா நல்லா இருக்குல்ல அப்படின்னு. ஆனால் பக்கத்தில் எடுத்து பார்த்த உடனே அது நல்லாவே இல்லை. அதுதான் தூரத்து அக்கறைக்கு இக்கரை பச்சைன்னு சொல்லுவோம் பாருங்க, அந்த மாதிரி இருந்தது. அப்புறம் அந்த அண்ணா வந்தார் வேகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பக்கத்தில் வந்து அந்த டப்பாவில் இருக்கிற சேலை எடுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அந்த சாரீ பார்த்தீங்கன்னா 50,000 ஆங்க இந்த ப்ளூ சாரீ. பக்கத்தில் எடுத்து பார்த்தாங்க. நாங்கள் முதலையே நாங்கள் கேட்டது 5000 ரூபா சேலை தான். அங்கே நான் பக்கத்துலேயே பார்த்துட்டு எவ்வளோ அமௌண்ட்டு என்னென்னு. இந்த பைத்தானி சாரீ முதற்கொண்டு இருந்தது. இந்த ப்ளூவில் கொஞ்சம் ஃபேட் இருந்தது, அதனால் வச்சுட்டோம். இது வந்து இந்த 60% பிங்க் கலரு 25,000 ரூபாய் அந்த சாரியோட ப்ரைஸ். அப்போ அதில் அப்படியே 60% போட்டுக்கோங்க. பக்கத்தில் இன்னும் 2 பேர் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நாங்கள் பார்த்துட்டு இருக்க போகும்போது இந்த ரெட்டுமே 60%. இதெல்லாம் அந்த கல்யாணப்பட்டு மாதிரி 18,000 ரூபா இந்த சாரீ. இந்த ஆரஞ்சு எல்லாருமே நான் கட்டியிருந்தேன் தெரியுமா வரலட்சுமி நோம்புக்கு, அந்த மாதிரி. ஆனால் இந்த பார்ட்ரு மட்டும் பெருசு. பட் இதோட ப்ரைஸ் வந்து 25,000 நினைக்கிறேன். நான் கட்டியிருந்தது வந்து வெறும் 3,500 ரூபாய் தான், 7 சில்லற. அது நான் 50%லாம் வாங்கியிருந்தேன். இந்த க்ரீனும் இந்த ஆரஞ்சும் பக்கத்தில் இன்னொருத்தவங்க எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க.
அப்புறம் நானுமே கொஞ்சம் ரேக்லலாம் இருந்தது, இதுவா அதுவான்னு சொல்லி போய் பார்த்தோம். பட் ஓகே, அப்படியே அதுக்குள்ளே கூட்டம் அடுத்து கூடிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே பார்த்துட்டு ஒரே ரவுண்ட்ஸும் அங்கே அப்படியே சுற்றிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம் ஆட்டோ புக் பண்ணிவிட்டு. இந்த பிங்க்கெல்லாம் பாருங்களேன். அப்புறம் இந்த செக்ஷன் ஃபுல்லாமே 50 to 60 தான். இது வந்து அந்த 5700, சிலதை அடித்து அப்படியே போட்டிருக்காங்க பாருங்கள், 1800 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரேட்டில் கொடுத்துருவாங்க. அது வந்து ஏதோ கிழிஞ்சிருந்துச்சா என்ன டேமேஜ் கொஞ்சம் நிறையா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இந்த ரெட்டு வந்து 6400. அப்புறம் இந்த பிங்க்கு இது எல்லாம் அதே ரேஞ்சில் கொஞ்சம் இருந்தனால அதை எடுத்து காமிச்சார் 5600. அந்த ஒரு மாதிரி ஃபேட் அழுக்கு இருந்துச்சு, அதனால தான்க்கா அப்படின்னு. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இதெல்லாம் டிஸ்கவுண்ட் கிடையாது, இதெல்லாம் 4400 ரூபா. சரி டிஸ்கவுண்ட்டில் தான் கிடைக்கல, அங்கிட்டு போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு பார்த்தோம். 4600, 5500 அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அப்படியே ஒரு சுற்று சுற்றிட்டு இது எல்லாமே தீபாவளிக்கு இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்க கலெக்ஷனுங்க பாருங்கள், 4550. ஸோ போய் பாருங்கள் ராஜ்மஹாலுக்கு. ஸோ அங்கே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான சாரீஸ் கிடைக்கும். ரேட்டு உங்களுக்கு டிஸ்கவுண்ட்டில் கிடைக்கல அப்படின்னா கொஞ்சம் கலெக்ஷன் போய் பார்த்துட்டு வரலாம். இந்த வீடியோவை நாங்கள் இப்படி தான் எடுத்திருப்போம். நான் இந்த தடவை ஃபேஸே காமிக்காமல் எடுத்திருக்கேன். இது என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ. அப்படி ஃபேஸெல்லாம் காமிக்காமல் வெறும் சாரியை காமிச்சு மட்டும் உங்களுக்கு வீடியோ போடுறது. இந்த மாதிரி பிடிச்சிருக்கான்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அந்த டீட்டெயில்ஸ் சொல்லாமல் இந்த வீடியோ எல்லாமே போட்டுட்ருக்கேன். இதெல்லாமே வந்து டிஸ்கவுண்ட் கிடையாது. இதெல்லாம் வந்து ரெகுலர். எவ்வளோ சாரினா 4000, 3700, 3800 அந்த மாதிரி ரேஞ்சில் இந்த சாரீஸ்லாம் இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். It's bye from Suchitra.